ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பொடிச்சு போட்ட அப்பள குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முழுசாக வீடியோவை பாருங்கள். இந்த குழம்புக்கு வந்து ரெண்டு ப்ளஸ் இருக்குங்க. குயிக்காக செஞ்சிடலாம். காய்கறி எது இல்லைன்னு கூட இந்த அப்பளத்தை பொடிச்சு போட்டு நம்ம சமைச்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு முழு பூண்டையும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தையும் இப்படி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் முழுசாக வெங்காயத்தை போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். பூண்டு வெங்காயமே நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு அந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா கனிஞ்ச ஒரு நாலு தக்காளி பழத்தை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த தக்காளி பழத்தை நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம இப்போ ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு லைட்டாக சேர்த்துக்கிட்டா போதும், ஏன்னா அப்பளத்துலேயும் உப்பு இருக்கிறதுனால இப்போ கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கி வரணும். ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து இந்த அப்பள குழம்பு வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம வந்து எண்ணெயில் பொரிக்காமல் கொஞ்சம் தீயில வாட்டி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாட்டி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான அளவு மஞ்சத்தூளும் அது கூட மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூனும், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அதோட உங்களுக்கு தேவைப்பட்ட கரம் மசாலா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்படி வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸாக வேணும்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அது சமைக்கிறப்பவே உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கிறது தெரியும். இல்லை உங்களுக்கு தண்ணி மாதிரி தான் குழம்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூணு அப்பளத்தை நான் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு அப்பளத்தை இந்த மாதிரி பொடிச்சுக்கிறேன். பொடிச்சு நம்ம இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இந்த பொடிச்சு போட்ட அப்பளத்தை வந்து நம்ம அந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு அப்பளம் பொடிச்ச அப்பளத்தை ஆட் பண்ணியிருக்கேன். இன்னுமே கூட உங்களுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும், குழம்பு கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு இதோட சேர்த்துக்கலாம். அது இன்னுமே சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவதாக இருக்கக்கூடிய அப்பளத்தை வந்து நான் ஒன்றுக்கு ரெண்டாக இந்த மாதிரி பொடிச்சு இதோட சேர்த்துக்க போகிறேன். இந்த அப்பளத்தை இந்த கிரேவியில் நல்லா கலந்து விட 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 இது ஒரு சாஃப்ட்னஸ் ஆகிடும். அதே மாதிரி நல்லா கொதிக்க கொதிக்க அந்த ஒரு மணம் வீசும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சமைக்க சமைக்கவே நமக்கு சாப்பிடணும் போல் அந்த ஃபீல் வந்துடும். அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சுட சுட சாதத்தில் இந்த அப்பளத்தோடு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தலையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான பொடிச்சு போட்ட அப்பள குழம்பு ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.